புரட்சித் தலைவி அம்மா வழியிலே நடைபெறுகின்ற இந்த ஆட்சியிலே எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தோம். 2 ஆண்டு காலத்திலே போராட்டம் இல்லாத நாளே கிடையாது. வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் தூண்டுதல் பேரிலே தினந்தோறும் போராட்டம் நடத்தினார்கள். அத்தனை போராட்டத்தையும் சந்தித்து அந்த போராட்டக்காரர்களை அழைத்து பேசி தீர்வு என்று இன்றைக்கு தமிழ்நாடு அமைதி பூங்காவை விலகிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே சட்டம் ஒழுங்கு பேணி காக்கப்படுகின்ற மாநிலத்தில் முதலிடம் வைக்கின்றது தமிழ்நாடு. எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு முதலிடம் வைக்கிறது. வேளாண்மை துறையிலே முதலிடம், மருத்துவ துறையிலே முதலிடம், கல்வித்துறையிலே முதலிடம், மின்சார துறையிலே அதிக மின் உற்பத்தி செய்து சாதனை படைத்து விருதுகளை பெறுகிறோம். கல்வித்துறையிலே சாதனை படைத்து விருதுகளை பெறுகிறோம். ஆக துறை துறை வாரியாக நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்தி இந்திய அளவிலே விருதுகளை குவிக்கின்ற அரசு தமிழ்நாடு அரசு என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். ஆகவே.
C C S C C C C.